Kuwait அல் முட்லா ஏரியாவில் உயரத்தில் இருந்து கீழே விழுந்த தொழிலாளி மரணம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait ஏர்போர்ட் சாலையில் பஸ் கார் மோதி விபத்து. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, Kuwait அல் முட்லா ஏரியாவில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தில் உயரத்திலிருந்து கீழே விழுந்த எகிப்து தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait சமூக பாதுகாப்புக்கான பொது நிறுவனம் தற்போதுள்ள சமூக பாதுகாப்பு சட்டங்களில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை என உறுதிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக நிதி போனஸ் மற்றும் ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கும் தேவையான ஓய்வு பெறும் வயது தொடர்பான ஓய்வு நடைமுறைகள் மாறாமல் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait ஏர்போர்ட் சாலையில் நேற்று பஸ் கார் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலன் காக்கும் மாபெரும் மக்கள் பெருந்திரள் மாநாடு வருகின்ற செப்டம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரியாக மாலை 4 மணிக்கு தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் நடைபெறுகிறது. தமிழகத்திலிருந்து சிறப்பு விருந்தினர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகிறார்கள். அதனால் Kuwait தில் உள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.